நீரே ஆனால் நான் வருவதற்கு எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டார். உடனே வா அப்படின்னு சொன்னார். கடல்ல நடந்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கடல்ல நடக்கிற போது ஐயோ இவ்வளவு பெரிய கடல்ல நம்ம நடந்து போறோமே, விழுந்துட்டான் அப்படின்னு நினைச்சா விழுந்துட்டான். ஆண்டவர் ஆனாலும் விடல, வந்து தூக்கி விட்டார். வந்து கரை பிடித்து அவர் தூரத்துலதான் நின்றார். ஆனா அந்த செகண்ட்ல வந்து கிட்ட வந்து தூக்கி விட அவரால் முடியும். அன்பானவர்களே, அவர் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் தேவனாய் இருக்கிறார். ஆனபடினால நீங்களும் நானும் சிந்திக்கணும். பகுத்தறிவு நமக்கு வேணும். ஒரு மனிதர்கள் பேசினார்கள் என்றால், நம்ம ஒரு செயலை செய்வோம் என்றால், நம்ம ஒரு இதுல வேலை செய்வோம் என்றாலும், நம்ம ஒரு ஊழியத்தை செய்வோம் என்றாலும், அங்க நடக்கிற காரியங்கள், பேசப்படுகிற வார்த்தைகள், அதை குறித்து நமக்கு ஒரு பகுத்தறிவு வேணும் அப்படின்னு சொல்றார். பகுத்தறிவு உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்றார். நீங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்படும். இந்த மனசு கழுவப்பட்டுட்டே இருக்கும். மனசு கழுவப்பட வேண்டுமானால் ஆண்டவரோடு நம்ம இணைந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரை தேட வேண்டும். எப்போ தேடணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதிகாலமே. அதிகாலமே தேடும் போது அவைகளுடைய அந்த பிரதிபலனை நாம் கண்டடைவோம். ஆண்டவரை நீங்க அதிகாலமே தேடினீங்கன்னா கண்டடைவீர்கள் என்று சொன்னார். அந்த கண்டடைவீர்கள் என்றால் ஒவ்வொரு சில மனிதர்கள், சில சகோதரிமார் என்ன கேட்டிருக்காங்க, நான் அதிகாலையில தேடுங்க கண்டடைவீங்கன்னு சொல்லி இருக்குதே, நான் காலையில தேடினேன், ஆனா அவர் ஒரு நாள் வரலையே, அவர் வந்தா அவனால இருக்க முடியுமா? அங்க நிக்க முடியுமா? ஏன்னா அவ்வளோ பெரிய வல்லமை நிறைந்தவர். அப்படி ஆனா நான் எப்படி புரிந்து கொள்ளுவது அப்படின்னு கேக்குறாங்க. எப்படி அதை அறிந்து கொள்ளுவது? எப்படி அவர் வருகிறார், அவர் இருக்கிறார் என்பது எப்படி புரிவது? கர்த்தர் ஸ்தோத்திரம். அது ஒரு உருவமாக நம்ம முன்னாடி வந்துலாம் நிக்க முடியாது, மனிதர்கள் போல வந்துலாம் பார்க்க முடியாது. ஏன்னால் அவர் வல்லமை நிறைந்தவர், பக்கம் போகவே முடியாது. மேகத்துக்குள்ள இருந்து மோசேட்ட பேசினார். ஆனால் அவருடைய பயங்கரமான பிரகாசம் அவருடைய முகத்தில் இருந்தது, பார்க்க முடியல. அவ்வளோ பிரகாசம், ஒளி, சூரியனை எதிர்த்து பார்க்க முடியாது. அது போல அதை விட மேலானது தேவ மகிமை, அது பார்க்க முடியாது. ஏனென்றா புரிந்து கொள்ள முடியாத சிலர் அந்த கேள்விகள் வரும்போதே அங்க என்னன்னா புரிதல் இல்லை. தேவ பிரசன்னத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா புரியும். அவங்களுக்கு அதுக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை, படிக்காம இருக்கணும்னு அவசியம் இல்லை. யாரும் புரிந்து கொள்ள முடியும். தேவ பிரசன்னம் நமக்குள்ள கலந்து இருப்பதை புரிய கண்டிப்பாக முடியும். அந்த தேவ பிரசன்னம் உள்ள இருந்து நமக்கு கிரியை செய்வதை அறிய முடியும். ஏனென்றா மனம் உள்ள சொல்லும், இது வேண்டாம், இந்த செயல் தவறு. தவறான காரியங்களை பார்க்கும் போதும் செய்கிற காரியங்களை நம்ம கவனிக்கும் போதும் சொல்லும், உள்ள மனம் சொல்லும், வேண்டாம், பார்க்காத, விலகிப்போ, இதை செய்யாத, விலகிப்போ. மனம் புதிதாகும். மனம் புதிதாவது எப்படி காண்பது என்றால், இந்த பேச்சு சரியில்லை, விட்டுரு, இது பேசப்படாது, இது செய்யப்படாது அப்படி சொல்லி நமக்கு மனம் சொல்லும். நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், புதிதாக்கப்பட்ட மனம் அங்க பேசும். இந்த பகுத்தறிவு தேவை. ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தரை அறிந்து கொண்டவர்கள், சத்திய வேதத்தை அறிந்தவர்களுக்கு என்ன இருக்க வேண்டும் என்றால் பகுத்தறிவு இருக்க வேண்டும் என்று நீங்க எழுதுகிறார். நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகுத்தறிவு உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுக்கு மன புதிதாக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அங்க சொல்லியிருக்கு, தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ண சித்தம் இன்னதென்று அறிய வேண்டும். தேவனுடைய நன்மை என்ன? சில நேரங்கள்ல தேவன் சில நன்மைகளை செய்யணும்னு எல்லாவற்றையும் ஆயத்தத்தோடு அனுப்புவார். பெரியவங்க சில பழமொழி சொல்லுவாங்க, வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடைஞ்சிட்டு அப்படின்னு. வெண்ணெய் திரண்டு வரும், அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி பானை உடைஞ்சா எல்லாம் கொட்டிடும், எடுக்க முடியாது. அது போல சில வேலைகள்ல சில மனிதர்களுக்காக சில குடும்பங்களுக்காக நம்ம அதிகமா நாமளும் ஜெபிப்போம். அதிகமா ஜெபித்து, ஆண்டவரே எப்படியாவது அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க, அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை மாறணும், அந்த குடும்பத்துல இருக்கிற போராட்டம் மாறணும், அந்த குடும்பத்துல இருக்கிற நெருக்கங்கள் விலகணும், அவங்க விடுதலையாக்கப்படணும், அவங்க வாழணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஜெபிப்போம் நாம. அப்படி ஜெபிக்கிற போது அங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அந்த குடும்பத்துல கர்த்தர் ஸ்தோத்திரம், அந்த ஆண்டவர் ஜெபத்திற்கு பதில் அனுப்புவார். அந்த பதில் வரவிடாம என்ன பண்ணிடுவாங்கன்னா, பானை உடைஞ்ச மாதிரி உடைக்கப்பட்டுருவாங்க. அவசரப்பட்டு மனம் பதறி வார்த்தைகளை சொல்லிடுவாங்க, அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுருவாங்க, அவசரப்பட்டு சில செயல்களை செஞ்சிருவாங்க. திரும்ப முதல்ல இருந்து வரணும். கிறிஸ்தவ